இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 20ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 1-10 முடிய. அந்நாள்களில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகரின் மன்னனுக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் இதயத்தின் செருக்கில் நானே கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கிறேன் என்று சொல்கின்றாய். ஆனால் நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. தானியேலை விட நீ அறிவாளிதான். மறைபொருள் எதுவும் உனக்கு மறைவாயில்லை. உன் ஞானத்தாலும் அறிவாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய். உன் கருவூலத்தில் பொன்னையும் வெள்ளியையும் குவித்தாய். உன் வாலிப திறமையால் உன் செல்வத்தை பெருக்கினாய். உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: கடவுளைப் போல் அறிவாளி என உன்னை கருதி கொள்வதால் மக்களினங்களில் மிகவும் கொடியோரான அந்நியரை உனக்கு எதிராய் எழும்பச் செய்வேன். அவர்கள் உன் அழகுக்கும் ஞானத்திற்கும் எதிராக உருவிய வாளுடன் வருவர். உன் பெருமையையும் குலைப்பர். படுகுழியில் தள்ளுவர் உன்னை. கடல் நடுவே மூழ்கி சாவோரென சாவாய் நீயே. அப்போது உன்னை கொல்வோரின் நடுவில் நான் கடவுள் என்று சொல்வாயே. உன்னை குத்தி கிழிப்போரின் கையில் நீ கடவுளாக அல்ல, மனிதனாகவே இருப்பாய். விருத்த சேதனம் செய்யப்படாதவனைப் போல் அந்நியர் கையால் நீ சாவாய். நானே உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே. நான் சொன்னேன், அவர்களை எத்திக்கிலும் சிதறடிப்பேன். அவர்களது நினைவு மனிதரிடமிருந்து அற்றுப்போக செய்வேன். ஆயினும் என் கைகள் வலிமையானவை. இதையெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லை என்று அவர்களின் பகைவர் திரித்து பேசுவர் என்பதாலும் பகைவனின் பழிச்சொல்லுக்கு அஞ்சும் வாளாய்விருந்தேன். பல்லவி. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே.
அவர்கள் புத்தி கெட்ட மக்கள். அவர்களிடம் விவேகம் சிறிதும் இல்லை. ஒரே ஆள் 1000 பேரை துரத்துவதும் 2 பேர் 10,000 பேரை விரட்டுவதும் அவர்களது பாறை அவர்களை விற்றுவிட்டதாலன்றோ, அவர்களின் கடவுள் அவர்களை கைவிட்டதாலன்றோ? பல்லவி. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே. அவர்களது அழிவு நாள் அண்மையில் உள்ளது. அவர்களுக்கு வரப்போகும் கொடுமைகள் தீவிரமாகின்றன. அவர்கள் ஆற்றல் இழந்துவிட்டவர்கள் எனவும் அடிமையோ குடிமகனோ எவனும் இல்லை எனவும் காணும்போது ஆண்டவரே அவர் மக்களுக்கு தீர்ப்பிடுவார். பல்லவி. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே. அல்லேலுயா, அல்லேலுயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 23-30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார் தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் 12 குலத்தவர்க்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். உன் பெருமையை அவர் அழித்து விடுவார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், டெலகம் ரெகுலாரிட்டி அத்தாரிட்டி, தொலைபேசி உரையாடல்களில் மிகுதியாக பயன்படுத்தப்படும் வார்த்தை எது என கண்டுபிடிக்க முடிவு செய்தது. அதற்காக ஆணையம் 500 தொலைபேசி உரையாடல்களை தேர்ந்தெடுத்தது. ஆய்வின் முடிவில் நான் என்ற வார்த்தைதான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை ஆணையம் அறிந்து வியந்து போனது. 500 தொலைபேசி உரையாடல்களில் 3900 முறை நான் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது வியப்புக்கு உரிய செய்திதானே? ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பலரும் நான் என்ற இருமாப்பில் பெருமையில் இருப்பதை காண முடிகிறது. இவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும்? தாட்சியோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வோர் எத்தகைய கைமாறு பெறுவர் என்பதை பற்றி இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்து கூறுகிறது. இராணுவத்தால் அழிந்தவர்களை விடவும் ஆணவத்தால் அழிந்தவர்கள்தான் அதிகம் என்ற சொல் வழக்கு உண்டு. இதற்கு அப்படியே பொருந்தி போகிறவன்தான் தீர் நகரின் மன்னன். இவன் நானே கடவுள் என்றும் கடவுள் போல் அறிவாளி என்றும் சொல்லிக் கொண்டான். இதனால் கடவுள் இறைவாக்கினர் எசேக்கியேலை அழைத்து அவனுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்க சொல்கிறார். எசேக்கியேலும் ஆண்டவர் தன்னிடம் சொன்னது போல, அந்நியர் உன் பெருமையை குலைப்பர் என்று அவனிடம் கூறினார்.
இங்கே குறிப்பிடும் தீர் நகர் மன்னனை பாபிலோனை ஆண்ட நெபுகத்நேசரோடும், ஏன் ஆணவத்தோடு பணத்திமிரோடு அலையும் ஒவ்வொருவரோடும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். இவர்கள் தங்களிடம் இருந்த பணமும் அதிகாரமும் பெரியது என நினைத்து கொண்டு நான் என்ற ஆணவத்தில் வாழ்வதால் இவர்களின் அழிவு மிக மிக கொடுமையாக இருக்கும். நற்செய்தியில் இயேசு செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என்கிறார். ஏனென்றால் இவர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை பெரியதென கருதி கடவுளையும் சக மனிதர்களையும் பின்னுக்கு தள்ளி வாழ்வதால் இவர்களால் ஒரு காலமும் விண்ணரசில் புக முடியாது. இதற்கு முற்றிலும் மாறாக இயேசுவின் சீடர்களைப் போல அவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் வழியில் நடந்தால் நற்செய்தியின் இறுதியில் இயேசு சொல்வது போல மிகுந்த கைமாறு பெறுவர். எனவே நாம் நான் என்ற அகந்தையை தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவர் தாம் எல்லாம் என அவரை பின்பற்றி நடந்து மிகுந்த கைமாறு பெறுவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஆணவம் இருக்கும் இடத்தில் ஆண்டவர் எப்பொழுதுமே இருப்பது இல்லை. தலைக்கனத்தால் வீழ்ந்தோர் பலர், தாட்சியினால் யாரும் வீழ்ந்ததாக வரலாறு இல்லை. பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாய்ந்து வருவது போல தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை நோக்கி ஆண்டவர் அருள் பாய்ந்து வருகிறது. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று நீதிமொழிகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நீதிமொழிகள் நூல் கூறுகிறது. எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் அகந்தையை அகற்றி ஆண்டவரை நம் உள்ளத்தில் குடியமர்த்தி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.